கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, பரிசுத்த வேதாகமம் முழுவதும் வாக்குத்தத்தங்கள், எண்ணிலடங்கா வாக்குத்தத்தங்களை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். முழுவதும் ஆண்டவருடைய வாக்குத்தத்தம். அந்த வாக்குத்தத்தங்களை தேவன் எப்படி நம்முடைய வாழ்க்கையை நிறைவேற்றுகிறார், அந்த வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுவதற்கான கால இடைவெளி, அந்த வாக்குத்தத்தங்களை நாம் எவ்வாறாக பெற்றுக்கொள்வது, நமக்கென்று நம்முடைய வாழ்க்கைக்கென்று அந்த வாக்குத்தத்தங்களை எப்படி ஏற்றுக்கொள்வது என்பதை குறித்தான் இன்றைக்கு நான் உங்கள் மத்தியில் நான் பேச விரும்புகிறேன். என்னோடு கூட திருப்பிக் கொள்ளுங்கள். எண்ணாகமத்தின் புஸ்தகம் 10 அதிகாரம் அதனுடைய 29வது வசனமும் 30வது வசனமும் நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். அப்பொழுது மோசே தன் மாமனாகிய ரெகுவேல் என்னும் மீதியானுடைய குமாரனாகிய ஓபாவை நோக்கி, உங்களுக்கு தருவேன் என்று கர்த்தர் சொன்ன ஸ்தலத்துக்கு நாங்கள் பிரயாணம் போகிறோம், நீயும் எங்களோட கூட வா, உனக்கு நன்மை செய்வோம், கர்த்தர் இஸ்ரவேலுக்கு நல்ல வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார் என்றார். அதற்கு அவன், நான் வரக்கூடாது, என் தேசத்துக்கும் என் இடத்தாருக்கும் போக வேண்டும் என்றான். இந்த வசனத்தின் அடிப்படையில மோசே தன் மாமன் மகனாகிய தன் மாமாவாகிய ரெகுவேல் அவனுடைய மகன் ஓபாவை தன்னோடு கூட வரும்படி அங்கே அழைப்பதை நாம் பார்க்க முடிகிறது. என் கூட வா, நீ என் கூட வந்த அப்படின்னா நாங்கள் பிரயாணப்பட்டு போகிறோம், நீ என் கூட வா, உங்களுக்கு தருவேன் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார், நீயும் என் கூட வா அப்படி என்று சொல்லி அந்த ஓபாவை அழைப்பதை பார்க்க முடிகிறது. அந்த ஓபா மிகவும் புரோஜனமானவன் மோசேக்கு. அடுத்த மோசே திரும்ப திரும்ப சொல்றான், நீ எங்க கூட வா, வனாந்தரத்தை நாங்கள் பாளையம் தங்கும் இடங்களை நீ அறிந்திருக்கிற அப்படின்னால் எங்களுக்கு நீ கண்களை போல இருப்பாய். அவன் ஓபாவை விடுற மாதிரி இல்ல, மோசே நீ என் கூட வா, வந்தா நல்லா இருக்கும், வனாந்தரத்துல நிறைய இடம் உனக்கு நல்லா தெரியும், நீ என் கூட வந்த அப்படின்னா எங்களுக்கு வழிகாட்டுவதற்கு நீ எங்களுக்கு ஒரு கண்களா இருப்பாய் என்று சொல்லி அவனை அழைக்கிறான். எதை சொல்லி அழைக்கிறான் என்று சொன்னால், காணாத ஒரு ஆசீர்வாதம் தருவேன்னு சொல்லியிருக்காரு, எங்களுக்கு தருவாரு. அவர் தந்தாருன்னா அந்த ஆசீர்வாதத்திலிருந்து நாங்க உனக்கு என்ன செய்வோம், நன்மை செய்வோம். 29வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, வா உனக்கு நன்மை செய்வோம். 32வது வசனம் சொல்லப்பட்டிருக்கு, வா உனக்கு நன்மை செய்வோம். நாங்க இதுவரைக்கும் இந்த ஆசீர்வாதத்தை பார்க்கல. தருவேன்னு சொன்னாரு, அவர் நிச்சயமா தருவாரு. அந்த வாக்குத்தத்தங்களை எப்படி நிறைவேற்றுவார்? ஆனா எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, எப்படியாவது ஆண்டவர் எங்களை ஆசீர்வதிப்பாரு, அந்த வாக்குத்தத்தம் எங்கள்ட்ட இருக்குது. நீ என் கூட வந்த அப்படின்னா நான் உனக்கு நன்மை செய்வேன். நான் இதுல அண்டர்லைன் பண்ணிக்க வசனம் என்ன அப்படின்னா, இஸ்ரவேலுக்கு கர்த்தர் இஸ்ரவேலுக்கு நல்ல வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார்.
கர்த்தர் இஸ்ரவேலுக்கு நல்ல வாக்குத்தத்தங்களை பண்ணியிருக்கிறார். பிரியமானவர்களே, உங்களுக்கும் எனக்கும் நல்ல வாக்குத்தத்தங்களை கர்த்தர் தந்திருக்கிறார். நம்ம பார்க்கல, அது எப்படி நடக்கும் நமக்கு தெரியாது, காணாத ஒன்று. ஆனா நான் செய்வேன், தருவேன், கொடுப்பேன், நடத்தி காட்டுவேன், சுகமாக்குவேன், நான் அதை தொடுவேன், நான் கரம் பிடிப்பேன், கூட இருப்பேன், உன்னை நான் வழி காட்டுவேன், வெளிச்சமாக இருப்பேன், உன்னுடைய தேவைகளை சந்திப்பேன். எனக்கு நல்ல வாக்கு பண்ணி இருக்கிறார். அவர் நன்மையை தருவார். இதைத்தான் மோசே மத்தவங்களுக்கு எடுத்து சொல்றான். என்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்குன்னு தெரியாது, ஆனா வாக்குத்தத்தம், நல்ல வாக்குத்தத்தம் என்கிட்ட இருக்குது. கர்த்தர் நன்மையை தருவார், நாங்க நன்மையானதை செய்வோம். நிறைய பேருக்கு வாக்குத்தத்தங்களை குறிக்கிறதான அநேக சந்தேகங்கள் எழும்பியிருக்கும். அநேக சந்தேகங்கள் வாக்குத்தத்தங்களை குறித்து. ஏன் இந்த வாக்குத்தத்தங்கள் என் வாழ்க்கையில நிறைவேறுவதற்கு காலதாமதமாகிறது? 10 வருஷத்துக்கு முன்னாடி இது நடந்திருக்கணுமே, 5 வருஷத்துக்கு முன்னாடி இது நடந்திருக்கணுமே, 3 வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்கணுமே, ஏன் இன்னும் வாக்குத்தத்தங்கள் நிறைவேறாம என் வாழ்க்கையில இருக்குது அப்படின்னு நம்ம அநேக பேர் சிந்திக்கலாம். 3 வகையா இந்த வாக்குத்தத்தங்களுக்கும் உங்களுக்கும் காணப்படுகிற இடைவெளியை 3 வகையா நான் உங்க மத்தியில் நான் சொல்ல விரும்புகிறேன். Why there is a gap in God's promise? தேவனுடைய வாக்குத்தத்தங்களை பெறுவதற்கும் உங்களுக்கும் இடையில ஏன் இந்த ஒரு இடைவெளி காணப்படுகிறது? ஒன்னு, காலதாமதம் ஆவ ஆவ அது நம்மை பூரணப்படுத்துகிறது, மேக்கிங் பெர்ஃபெக்ஷன். அந்த வாக்குத்தத்தமானது தாமதிச்சாலும் அது எனக்கு பூரணமாய், அது ஒரு பெர்ஃபெக்டா, அறகுறையா கிடையாது, பூரண தன்மையோடு கூட என் மத்தியில கடந்து வரும். அறகுறையா அல்ல, தருவேன் அப்படின்னு சொன்னார் அப்படின்னா ஆண்டவர் அதை பூரணப்படுத்தி அவர் எனக்கு தருகிற தேவன். அறகுறையா தந்தா யாருக்குமே பிரயோஜனம் இருக்காது. ஒரு கோழி முட்டையை நம்ம அடை வைக்கணும்னு வச்சுக்கோங்க. அதுக்கு நியமிக்கப்பட்டிருக்க நாட்கள் 20, 21 நாட்கள். அந்த 21 நாட்கள் பூரணப்பட்டாதான் அதனுடைய ஒரு முழுமையான ஒரு ஆசீர்வாதம், ஒரு உயிரை அந்த முட்டையிலிருந்து வெளியே நம்ம பார்க்க முடியும். இல்ல 15 நாட்கள்ல இல்ல எனக்கு அது அடைந்தாயிடுச்சு, எனக்கு அது போதும் அப்படி எடுத்தோம் அப்படின்னா அது முட்டையாவும் இல்லாம அது கோழி குஞ்சாவும் இல்லாம யாருக்கும் எந்த பிரயோஜனம் இல்லாம போயிடும். Making perfection. நம்ம காத்திருக்க காத்திருக்க, அந்த வாக்குத்தத்தங்களுக்காய் காத்திருக்க காத்திருக்க அவை நம்மை அல்ல நம்ம தர வேண்டிய ஆசீர்வாதத்தை அது பூரணப்படுத்துகிறதா இருக்கிறது. எடுத்துக்காட்டாக நான் சொல்கிறேன், 75 வயதாய் ஆபிரகாம் இருக்கும் பொழுது ஆண்டவர் ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார், நான் உனக்கு ஒரு சந்ததியை தருவேன், குமாரனை தருவேன். ஆனால் ஏறத்தாழ அந்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேறுவதற்கு அவனுக்கு வயது 86 இருக்கும் பொழுதே இடையில ஒரு சோதனை ஏற்படுகிறது. ஆனா தேவன் சொன்ன வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்கு ஏறத்தாழ 25 ஆண்டு காலம் எடுத்தது.
நான் யோசித்து பார்த்தா ஆண்டவர் இன்னைக்கு பேச நாளைக்கு கொடுத்துட வேண்டியதானே. ஆண்டவர் இன்னைக்கு பேசினா அடுத்த ஒரு 9 மாசம் கழிச்சு எப்பா உனக்கு ஒரு பிள்ளை இருக்கும், அடுத்த வருஷம் உன் கையில ஒரு குழந்தை இருக்கும் அப்படின்னு சொல்லி, ஏன்னா நிறைய தீர்க்கதரிசிகளை நம்ம பார்த்திருக்கிறோம், வாக்குத்தம் பண்ணிட்டு போனது. அடுத்த நெக்ஸ்ட் டைம் நம்ம வரும்பொழுது உன் கையில குழந்தை இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் வாக்குத்தம் பண்ணியிருப்பாங்க. ஆனா ஆபிரகாமுக்கு ஆண்டவர் சொன்னது தருவேன், செய்வேன், காட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரே ஒழிய எப்ப தருவேன், எப்ப செய்வேன், எப்ப காட்டுவேன் ஆண்டவர் சொல்லவே இல்லை. தருவேன். அந்த ஆண்டவர் சொன்ன வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்கு 25 ஆண்டு காலம் ஏற்பட்டதாம். 25 கால இடைவெளி. எவ்வளவு பெரிய போராட்டம், எவ்வளவு ஏமாற்றம், எவ்வளவு ஏக்கம். இந்த மாசம் வந்துடாதா, அடுத்த மாசம் ஆண்டவர் தந்துட மாட்டாரா, இந்த வருஷம் ஆண்டவர் தந்துட மாட்டாரா? இவ்வளவு பெரிய இடைவெளியை தேவன் உண்டு பண்ணுவதற்கு மேக்கிங் திங்ஸ் பெர்ஃபெக்ட். ஆண்டவர் அதை பூரணப்படுத்தி, அதை அழகுபடுத்தி அது நம்முடைய கரங்களை தருகிறவராக இருக்கிறார். அதனால் நீதிமொழிகள் 13வது அதிகாரம் 12வது வசனம் சொல்லப்பட்டிருக்குது, நெடுநாள் காத்திருப்பது இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்பொழுதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும். நெடுநாள் நான் காத்திருக்கிறேன், நான் நெடுநாள் இந்த காரியத்துக்காய் காத்திருக்கிறேன். நீங்க காத்திருக்க காத்திருக்க வசனம் சொல்லப்பட்டு காத்திருப்பது இருதயத்தை இளைக்க பண்ணும். நான் சோர்ந்து போயிரும், என் இருதயம் சோர்ந்து போயிரும். ஆனா நான் காத்திருந்த அவைகளை பெற்றுக்கொள்ளும் பொழுது எப்படி இருக்குமா? ஜீவ விருட்சம் போல இருக்குமா. So it's make perfection. நம்ம காத்திருப்பது நிமித்தம் அந்த இடைவெளி என்ன செய்கிறது? என்னை பூரணப்படுத்துகிறது, என்னை முழுமைப்படுத்துகிறதாய் காணப்படுகிறது. இரண்டாவதாக நம்ம சிந்திப்போம் என்று சொன்னால், இந்த வாக்குத்தத்தங்கள் நமக்கு என்ன செய்கிறது என்று சொன்னால், மேக்கிங் அஸ் பிளெஸிங், அதை மிகவும் ஆசீர்வாதமாய் மாற்றுகிறது. மிகவும் ஆசீர்வாதமாய், யாருக்குமே புரோஜனம் இல்லை, ஆனா என்னை புரோஜனப்படுத்தி, அந்த வாக்குத்தத்தம் என்னை மிகவும் புரோஜனப்படுத்துகிறதாய் மாற்றுகிறது, என்னை ஆசீர்வாதம் உள்ளவனாய் மாற்றுகிறது. சில நேரம் தாமதம் ஏற்படும். பாருங்க, 5 அப்பம் 2 மீன்கள், 5000 பேர் போஷிக்கப்படணும். பாருங்க, 5000 புருஷர்கள் மாத்திரமே போஷிக்கப்படணும். அது போக ஸ்திரீகள், குழந்தைகள் எடுத்துக்கொண்டே போகலாம். அந்த ஆசீர்வாதம் நிறைவேறுவதற்கு ஒரு கேப் ஏற்படுது. என்ன ஒரு கொஸ்டின் மார்க். சீஷர்கள் வந்து இயேசு கிட்ட வந்து கேட்கிறாங்க, ஆண்டவரே வெகு நேரம் ஆகிவிட்டதே, வழியில் சோர்ந்து போவார்களே, இவர்களை அனுப்பிவிடும், கூட்டத்தை முடிச்சிட வேண்டியதானே, எதுக்கு ரொம்ப நேரமா பேசிக்கிட்டே இருக்கிறீங்க, அவங்களுக்கு போறதுக்கு சாப்பாடு வேணுமே, ஆகாரம் வேணுமே, பிரயாணப்பட்டு போக வேண்டுமே. ஆகாரங்கிற கதை எடுத்தவனே ஆண்டவர் சொல்றார், நீங்களே கொடுக்க வேண்டியதானப்பா, நீங்களே அதுக்கு ஒழுங்குபடுத்த வேண்டியதானே அப்படின்னு சொல்றாரு. திரும்ப இவங்க அது ஒரு மேக்ஸ் ஓரம் வந்து கணக்கு போட்டு பார்க்காங்க, உங்ககிட்ட எவ்வளவு இருக்கு, இவங்ககிட்ட எவ்வளவு இருக்கு, உங்ககிட்ட எவ்வளவு இருக்கு, வேற ஏதாவது இருக்குதா, எல்லாம் கணக்கு போட்டு பார்த்து, ஐயா எங்கிட்ட இருக்கிறத வச்சு யாரையுமே போஷிக்க முடியாது, ஆனா ஒன்னே ஒண்ணு, 5 அப்பமும் 2 மீனும் ஒரு பையன் வச்சிருக்கிறான். பாருங்க, இவங்களுடைய இது இந்த கால இடைவெளி காத்திருக்க காத்திருக்க வசனம் சொல்லப்பட்டிருக்குது, அதையாவது என்கிட்ட கொண்டு வாங்க. ஆண்டவர் அதை கொண்டு வந்த உடனே வானத்தை அண்ணாந்து பார்த்து ஆசீர்வதித்து அதை திரும்ப வாரி வாரி எடுக்கிறது. அந்த கால இடைவெளி, அந்த கால தாமதம் எதற்கு என்று சொன்னால் அதை ஆசீர்வாதமாய் மாற்றுவதற்காக.
சாபத்துக்காய் அல்ல, ஆசீர்வாதமாய் மாற்றுவதற்காக. சகரியா எலிசபெத் ரெண்டு பேருக்கும் நீங்க பாத்தீங்க அப்படின்னா குழந்தையே கிடையாது, வயது சென்றாயிற்று. ஆனாலும் அவங்களுடைய வேண்டுதல் ஆண்டவர்கிட்ட இருந்துச்சு. அதனால்தான் சகரியா ஆசரிப்பு ஊழியத்தை செய்து கொண்டிருக்கும் பொழுது கர்த்தருடைய தூதன் கப்ரியேல் தூதன் வந்து நான் தான் கப்ரியேல் அப்படின்னு சகரியாட்ட இன்ட்ரோடியூஸ் பண்ணி முதல் காரியம் சொல்வாரு, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. வயசு ரொம்ப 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 பின்தங்கிய நிலைமையில போனாலும் எந்த விதமான அறிகுறியே இல்லை ஆண்டவர் வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுவார் என்று. ஆனா நாங்க வேண்டிக்கிட்டே தான் இருக்கோம். அந்த வேண்டுதல் சகரியாவுக்கும் எலிசபெத்துக்கும் ஆசீர்வாதமாய் மாறுகிறது. அது மாத்திரமல்ல, இயேசுவை பெற்றெடுப்பதற்கு இவர்களுடைய டெலிவரி தான், இவங்க பிள்ளை பேர் தான் ஒரு அடையாளமாக மாறுகிறது. மரியாள்கிட்ட ஆண்டவர் சொல்லும் பொழுது கிருபை பெற்றவளே வாழ்க எல்லாம் சொல்லி வாழ்த்தி ஆசீர்வதித்து ஆண்டவர் சொல்வாரு, உனக்கு அடையாளம் என்ன தெரியுமா? இப்போ எலிசபெத்துக்கு மாசம் 6, நான் அவனை ஆசீர்வதிச்சிருக்கேன், தேவனால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை, இதுதான் உனக்கு அடையாளம். ஒரு நபரை அடையாளப்படுத்தி ஆசீர்வாதமாய் வைப்பதற்கு இவ்வளவு காலதாமதமானாலும் தேவன் அதை ஆசீர்வாதமாக மாற்றி கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். சரி, நாம கேட்போம், ஏன் எனக்கு இந்த வாக்குத்தத்தம் நிறைவேறல? காத்திருங்க, கர்த்தர் அதை ஆசீர்வாதமாக நமக்கு மாற்றி தருகிற தேவனாக இருக்கிறார். இன்னும் மூன்றாவதாக சொல்ல போனா மேக்கிங் ப்ரிப்பேர். ஆண்டவர் அதை ஒரு ஆயத்தத்துக்காக வச்சிருக்கார். கால தாமதம் ஆக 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 ஏதோ ஒன்றை கர்த்தர் ஆயத்தப்படுத்துகிறார். பாருங்க, ஆண்டவர் வருகை தாமதமாகுது. அவர் தாமதிக்கும் பொழுது அவர் என்ன சொல்றாரு? நான் போய் உங்களுக்காண்டி ஒரு ஸ்தலத்தை ஆயத்தப்படுத்தி வைக்கிறேன். He is preparing something for us. அவர் ஏதோ ஒன்றை நமக்கு உருவாக்கி கொண்டிருக்கிறார். உங்களுக்கு காலதாமதம், வாக்குத்தத்தங்கள் நிறைவேறுவதற்கு காலதாமதம் ஆவதற்கு காரணம், ஆண்டவர் உங்களுக்காக எதையாவது ஒன்றை செய்வதற்கு அவர் உங்களுக்கு ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். அவர் ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். சரி, நமக்கு தான் கேள்விக்குறியா இருக்கும், ஏன், எதற்காக இது நடக்கலையே, அவங்க எனக்கு உதவி பண்ணலையே, அவங்க எனக்கு இந்த காரியத்தை செய்து முடிக்கவில்லையே. நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு ஆயத்தம் பண்ணுகிற தேவன் உங்களுக்கு முன்னே கடந்து செல்கிற தேவனாக இருக்கார். He will prepare for us. நமக்காக அவர் ஆயத்தம் பண்ணி வைப்பார். அவர் சொன்னதை அவர் நிறைவேற்ற வல்ல தேவனாக இருக்கிறார். அதனால தான் ஆபிரகாமை குறித்து ரோமர் 4வது அதிகாரத்தை நீங்க வாசிப்பீங்கன்னு சொன்னால், ரோமர் 4 அதிகாரம் அது 18வது வசனத்தை இவ்வாறாக சொல்லப்பட்டிருக்கு, நம்புவதற்கு ஏதுவாதில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோடே விசுவாசித்தான். ஆமென் சொல்லுங்களேன், ஆமென் சொல்லுங்க, நல்லா புடிச்சுக்கோங்க. நம்புவதற்கு ஏதுவில்லாதிருந்தும், இது ஆண்டவர் செய்வாரா அப்படின்னு நம்புவதற்கு ஏதுவில்லாதிருந்தும் வசனம் சொல்லப்பட்டிருக்கு, நம்பிக்கையோடே அவன் விசுவாசித்தான். சொல்லுங்க பார்க்கலாம், நம்பிக்கையோடே நாம் விசுவாசிக்க. ஆண்டவர் உங்களுக்கு இந்த வாக்குத்தத்தம் கொடுத்திருப்பார். ஜனவரி மாதத்துல நீங்க வாக்குத்தத்தங்களை பிடிச்சிருப்பீங்க. சபை வாக்குத்தத்தம் இருக்கும், தனிப்பட்ட வாக்குத்தத்தம் இருக்கும். ஆண்டவர் உங்கள்கிட்ட நேரடியா வசனத்தின் மூலியமா பேசியிருப்பார். வசனத்தின் அடிப்படை நான் சொல்றேன், நம்புவதற்கு ஏதுவில்லாதிருந்தும் ஆபிரகாம் நம்பிக்கையோட விசுவாசம் வைத்தானாம். 2024 நம்புவதற்கு ஏதுவில்லாதிருந்தும் நீங்க நம்பிக்கையோட விசுவாசிங்க, கர்த்தர் உங்களை முன்னோக்கி அவர் கொண்டு செல்கிற தேவனாக இருக்கிறார். அதே ரோமன் 4 அதிகாரம் 19வது வசனத்துல வாசிக்க முடியும், அவன் விசுவாசத்தில் பலவீனமாயிருக்கவில்லை. எந்த விதத்திலையும் அவன் விசுவாசத்துல பலவீனமா இருக்கலையாம். ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே எங்க விசுவாசத்தை பலப்படுத்துங்க ஆண்டவரே, நாங்க விசுவாசத்தில் பலவீனமானவர்கள், எங்களுடைய விசுவாசத்தை பலப்படுத்தும். நாங்க சோர்ந்து போய் முடியாது, ஆண்டவர் செய்ய மாட்டாரு, எனக்கு எது நடக்காது அப்படின்னு அவிசுவாசமான வார்த்தை என் வாயில வந்து விடாதபடி என் விசுவாசத்தை பலப்படுத்தும் என்று கேளுங்கள். 20வது வசனம் சொல்லப்பட்டிருக்கு, அவன் வாக்குத்தத்தத்தை குறித்து அவிவிசுவாசமாய் சந்தேகப்படவில்லை. எந்த விதத்திலையும் அவிவிசுவாசமாய் இருக்கலையா, சந்தேகப்படவும் இல்லையா. நம்ம சந்தேகத்தை எடுத்து தூர போடுங்க. ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணிருப்பாரு, ஆண்டவரே என் அவிவிசுவாசம் நீங்களும் எனக்குள்ள எந்த சந்தேகமும் கிடையாது, எனக்கு சொன்னீர் என்று சொன்னால் என் வாக்குத்தத்தங்களை அவர் நிறைவேற்றுகிற தேவனாக இருக்கிறார். ரோமர் 4 அதிகாரம் 21வது வசனத்தில் இவ்வாறாக சொல்லப்பட்டிருக்கு, தேவன் வாக்கு பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். ஆகையால் அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்பது அவனுக்கு மாத்திரமல்ல, நமக்காகவும் எழுதப்பட்டிருக்கிறது. ஆபிரகாமை குறித்து சொல்லும் பொழுது எந்த சந்ததியுமே இல்ல, ஆனா நீ ஜாதிகளுக்கு தகப்பன் என்று சொல்லி ஆண்டவர் பெயர் பெற்று நம்புவதற்கு எந்த விதமான இதுவுமே இல்லை, அவன் பலவீனமா இருக்கவும் இல்லை. தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை எந்த விதத்திலும் அவிவிசுவாசம் இல்லாமல் சந்தேகப்படாமல் இருந்தான். நல்லா புரிஞ்சுக்கோங்க, தேவன் வாக்கு பண்ணதை நிறைவேற்ற வல்லவரா இருக்கிறார் என்று சொல்லி முழு நிச்சயமாய் நம்பினான். சொல்லுங்க, விசுவாச அறிக்கை பண்ணுங்க, அவர் எனக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறத நான் முழு நிச்சயமா நம்புகிறேன். அடுத்தாக்குல தேவனை மகிமைப்படுத்துகிறேன், விசுவாசத்துல வல்லவனாகிறேன். இந்த நாட்கள் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தங்களை நம்ம என்ன செய்யணுமா? முழு நிச்சயமா அந்த வாக்குத்தத்தங்களை அவர் செய்வார் என்று சொல்லி நான் நம்புகிறேன். அடுத்தாக்குல தேவனை மகிமைப்படுத்துகிறேன், விசுவாசத்துல வல்லவனாகிறேன். எனக்கு பிரியமான தேவனுடைய ஜனங்களே, தேவன் உங்களுக்கு எனக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தங்களை அவர் நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். இல்லாத ஒன்றை தருவேன் என்று சொல்லி அவர் சொன்னார் என்று சொன்னால் நாம் அதை பெற்றுக்கொள்ளும் வரைக்கும் காத்திருப்போம். அந்த வாக்குத்தத்தத்தில் வாழ தேவன் நம்மளை பலப்படுத்துவாரா இருக்கிறார். Let us wait and live on the promise. காத்திருப்போம், வாக்குத்தத்தங்கள்ல வாழுவோம். கர்த்தர் நிச்சயமா நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா?
எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, எங்க கூட பேசின வார்த்தைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இஸ்ரவேலுக்கு நல்ல வாக்குத்தத்தங்களை அவர் பண்ணியிருக்கிறார். நிறைய தடவை நாங்கள் நம்பிக்கை இல்லாம எங்களுக்கு நிறைய வேலை இருக்குன்ட்டு நாங்கள் போயிடுவோம். ஆனால் மோசே ஞாபகப்படுத்தினார், இல்லை, அவர் எங்களுக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார், எங்களுக்கு அவர் வாக்கு பண்ணியிருக்கிறார், அவர் வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற வல்லவர். நிறைய தடவை நாங்கள் நிர்விசாரமா இருக்கிறோம். நீர் அந்த வாக்குத்தத்தங்களை நாங்கள் உறுதியாக பிடிப்பதற்கு எங்கள் விசுவாசத்தை பலப்படுத்தும். வசனத்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி, பலப்படுத்தும், நன்மைகளால் நிரப்பும், விசுவாசத்தில் பலவீனமா இல்லாதபடி எங்களை பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.